வணக்கம்.
வணக்கம்.
அறிமுகமே வேணாம்னு நினைக்கிறேன். உங்களையும் எனக்கும் தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யார் அந்த மாதிரி தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
அறிமுகமானா
இருந்தாலும் ஒரு அறிமுகம். அண்ணன் aadhavan முதல் முறையா strange talksல வராரு. அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆதித்யாவில் கொஞ்சம் நடிங்க பாஸ் அப்படின்னு மூலியமா பயங்கரமாக அறிமுகமானவர். விஜய் டிவியில பார்த்துருப்பீங்க, பல சேனல்கள் பல மேடைகளை பார்த்துருப்பீங்க.
நீ விஜய்னு சொன்ன உடனே எனக்கு அப்படியே அப்படியே பதறது அப்படின்னாங்கல்ல
ஆமா, விஜய் படத்துல ஒரு முக்கிய ரோல் ஒண்ணு அவருக்கு இருந்திருக்கு.
இருந்தது.
பார்த்திபன் தலை நிமிர்ந்து நடங்க, அந்த வாய்ஸ் இதுதான்.
அதாவது எந்த சீன் நான் டப் பண்ணி அந்த சீன் எடுத்து நான் இன்ஸ்டாகிராம்ல நான் தான் டப் பண்ணி போடுறேன். அதுக்காகவே இன்ஸ்டாகிராம்ல பிளாக் பண்ணேன். பிளாக் பண்ணி அந்த படத்துல நான் கலாச்சிட்டேன்னு வேற சொல்லி என்னை பயங்கரமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படிலாம் நடந்திருக்கு.
ஆமா, ஆக்சுவலா அது ப்ரொமோஷனுக்காக போட்டீங்க.
அது ப்ரமோஷனுக்காக போட்டது.
தலை நிமிர்ந்து நடங்க, இது என் வாய்ஸ்ன்னு.
ஆமா ஆமா, அது மாதிரி நிறைய பண்றாங்க.
ஓ, நீ தளபதியை கலாய்க்கிறியான்னு.
இருக்கட்டும், பரவாயில்ல. நான் strange talksக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பேச வரேன், சொல்லுங்க.
ஆமா, சமீபத்துல, அதாவது நேத்தா முந்தா நேத்து நினைக்கிறேன், sivakarthikeyan-உடைய மனைவி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்டும் பையனும் ஒன்னா இருக்க மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க.
சரி,
நான் ஸ்கிரீன்ஷாட் எடுக்க மறந்துட்டேன். அதோட கமெண்ட்ஸை போய் பார்த்தா ஒரு 2000 கமெண்ட்ஸுக்கு மேல ஃபுல்லா கெட்ட வார்த்தை, அபியூஸ். அந்த சின்ன பையன், பொண்ணு, ஒய்ஃபு, sivakarthikeyan-ஐ ரொம்ப அது உடம்பு கூசும் தெரியுமா, சில வார்த்தைகளை கேட்டால் அப்படியே நடுவுங்க. அந்த வார்த்தை அது ஒரு எக்ஸ்ட்ரீம் மேல போகும்போது, அதாவது படிக்கிற எனக்கே அப்படி இருக்குன்னா, அந்த போஸ்டை சொந்தக்காரவங்க அந்த போஸ்டை பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும், அந்த மன விரக்தியில அவங்க கமெண்ட் செக்ஷனே ஆஃப் பண்ணிட்டாங்க.
யார் இவங்க? டிவி கேளுங்களா?
திருப்பி தான் விஜய் டிபியோடவே இருக்கு.
ஆரம்பத்துல வந்து அண்ணன் சீமானுடைய நல விரும்பிகள்லாம் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்தது. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க ஆஃப் ஆகி இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க, டிவிக்கோடைய இந்த குரூப் எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்றதுன்னு. ஆக்சுவலா இதுவே ஒரு காரணமா இருக்கு பல பேருக்கு விஜயை பிடிக்காம போறதுக்கு. விஜய் வந்து ஒரு ஆர்டிஸ்டா எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, யாருக்கு தான் பிடிக்கும் இல்லையா? நான் எப்பவுமே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், இன்னொருத்தரை குறை சொல்லி ஒருத்தர் வந்து மேலே வரணும்னு நினைக்க முடியாது. என்ன நான் என்ன கேட்கறேன்னா, இவ்வளோ கேவலமா கமெண்ட் பண்றவங்களுக்காக இவங்களுடைய கட்சிக்காக யாருக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு இவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கணும்? இவங்க என்ன நாட்டுக்கு அவ்வளவு முக்கியம்னு நான் கேட்கறேன். அவசியம் இல்லைல்ல.
ஆமா, நான் சொல்றது பொய் அப்படின்னு வீடியோல யாராவது பாக்குறாங்கன்னா, அதே ட்விட்டர் அது இன்ஸ்டாகிராம்ல தான் இது நடக்குது. அவங்க இன்னொரு போஸ்டும் போடுறாங்க, அவங்க வீட்டு பொண்ணு கூட ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போட்டோ கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணல. சமீபத்துல அவங்க போட்டோ ஒரு 10 போட்டோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனை படிச்சுட்டு நான் ஏன் தவெக ஓட்டு போடணும்னு ஒரு கேள்வி எழுப்பிக்கலாம். அவங்களுக்கு அவங்களே படிக்கிற எல்லாருமே கேட்கணும்.
இல்ல, அது தெரிஞ்சதுதான். அதான் சொன்னல, அதாவது சில பேர் வந்து அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க சுத்தி உள்ளவங்க வந்து கொஞ்சம் கூட அதுக்கான அருகதை இல்லாதவங்களா இருப்பாங்க. அது மாதிரி வந்து என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் நான் ஆரம்ப காலத்துல இருந்து அவரை நான் பார்க்கறேன். விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு கூப்பிடுவோம். ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர், அது சாதாரணமா நடிப்பாரு, எல்லாத்துக்கும் லிமிட்டா பேசுவார், இருப்பார். இந்த கூட இருக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாம் ஒரு அதாவது வீணா போனது. இதுங்க எல்லாம் சேர்ந்துதான் அவரை கெடுக்கிறதுன்னு சொல்லுங்களேன், அதான் உண்மை. அவரு ஒரு நண்பரா, நல்ல நண்பன்னா என்ன பண்ணுவாங்க, நல்லா கைட் பண்ணுவாங்கன்னு. இப்போ விஜய் வந்து ஒரு கார் வாங்குறாரு, ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும் அப்படின்னப்போ நான் இதை இந்த இடத்துல பதிவே செய்யறேன், இது உண்மைதான். டைரக்டர் சங்கர் அவர்கள் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் வாங்குறாரு.
ம்
அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் எங்க நடக்குதுன்னா இங்க நம்ம கே நகர் ஆர்டிஓட நடக்குது.
ஓகே, அதிகமா இருக்கும் டாக்ஸ் இங்கேனா.
அப்ப டாக்ஸ் கட்டுறாரு கரெக்டா, டாக்ஸ் கட்டுறாரு கரெக்டா கரெக்டா.
கட்டுறாரு கட்டுறாரு. ஓகே,
விஜய் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்குறாரு, பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது.
என்னது இது?
அப்போ நீங்க ஒரு வண்டி கூட உங்க பேர்ல வாங்காத, தமிழ்நாடு கிட்ட ஒழுங்கா வரி கட்டாத, என்ன இங்க வரி கட்டாத ஒருத்தர், இவர் என்ன நாட்டை பத்தி யோசிக்கிறது? இந்த ஏன் பாண்டிச்சேரி வாங்கினா இப்ப விஜய் காரணமா இருக்காது, விஜய்க்கு வேற வேலை இல்லையா என்ன கார் வாங்கிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் போறதுக்கு? புரியுதா உங்களுக்கு? புசியானந்த மாதிரி ஒருத்தர் வந்திருப்பாங்க, என் பேர்ல போட்டு வந்தா தலைவா, நான் தான் இங்க இருக்கேன்ல, எவ்வளவு கம்மியாகுது, அதுக்காக bussy anand கூட வச்சிருப்பாருன்னு வைங்க.
என்ன அதுக்கு இதுக்கும் டாக்ஸ் பண்ணா ஒரு 10,000 5,000 கம்மியா போகுது.
இவர் மேடையில சொன்னார்ல, நான் 130 150 கோடி 150 கோடி புகழுடைய உச்சத்துல இருந்த நானு அப்படின்னார்ல, அதுல இது ஒரு பைசாவே கிடையாது. இது சீரியஸா இது ஒரு பைசாவே கிடையாது. இவர் ஒரு பென்ட் ஹவுஸ் கட்டியிருக்காரு, பென்ட் ஹவுஸ்ல இருக்காரு. இவர் பனையூர்ல ஒரு வீடு இருக்கு, நீலாங்கர்ல ஒரு வீடு இருக்கு, விருகம்பாக்கத்துல இங்க ஒரு வீடு இருக்கு, நிறைய கல்யாண மண்டபம் இருக்கு, நல்ல சொத்து இருக்கு.
நிறைய கல்யாண மண்டபம் இருக்கு.
அப்பா அம்மா ஒரே பையன், இவருக்கு 2 பசங்க, லட்டு மாதிரி பசங்க, நல்ல ஃபேமிலி, பொண்ணு நல்லா படிக்குது, பையன் நல்லா படிச்சுட்டு வந்து பணம் இருக்கு. இவருக்கு என்ன கவலை இருக்கு இப்ப அந்த 1.5 கோடி ரூபாய் கம்மியா கட்டுறது? அதுக்கு வந்து கட்டினது தப்பு, சாரிங்க நான் திருப்பி கட்டிடுறேன்னு சொல்லிருக்கலாம்.
ஆமா, இது புலி படத்துக்கு இது.
அதையும் விட்டுப்புட்டு அதுக்கு ஒரு கேஸ் ஒண்ணு போட்டு இது அவங்க ரொம்ப நாள் கழிச்சு இது யாரு? இது விஜய் சத்தியம் வச்சிருக்க மாட்டாப்ல. நான் விஜய் சப்போர்ட் பண்ணலன்னு பல பேர் நினைப்பாங்க. விஜய் சப்போர்ட் பண்ணல, விஜய் ஒரு ஆர்டிஸ்ட். எப்பவுமே கூட இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஏதாவது சொரிஞ்சு விட்டு கிடக்குறதுன்னு அந்த மாதிரி கூட இருக்கிறதெல்லாம் சேர்ந்து நீங்க ஒரு கேஸை போடுவோம், அம்மா அதை பண்ணுவோம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. கேஸை போட்டுருக்காரு, நீங்க தீர்ப்பு வந்துருச்சுல்ல,
அது மறுபடியும் மேல்முறையீடு தான் போறாங்க.
மறுபடியும் மேல்முறையீடு கட்ட, அதாவது ஒரு ஒன்றரை எவ்வளவு அது கட்டணும்?
1.5 கோடி, 1.5 கோடி, 200 கோடி சம்பாதிக்கிறவர் 1.5 கோடிங்கிறது
1.5 கோடி. ஒரு 1.5 கோடி ஒரு டாக்ஸ் கட்டுறதுக்கு வந்து ஒரு கேஸ் மேல கேஸ் போட்டு, அதாவது இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்ப இது வந்து ஒரு ஈகோயிஸ்டிக் கிளாஸ். நான் கேஸ்ல தோக்கக்கூடாது, அதையும் கூட இருக்கவங்க தோத்து தூண்டி விட்டுருப்பாங்க. நீங்க கேஸ் போட்டு தோக்குறதா, வெற்றி அடையணும், ஜனநாயகம் வெற்றி அடையணும், இதுல வெற்றி அடைஞ்சாதான் நீங்க எலெக்ஷன்ல அப்படின்னு இருப்பாங்க.
ஜனநாயகம்.
எனக்கு தெரிஞ்சு அதை கூட உள்ளதெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து நார்மல் ஆயிடுவார், நல்ல மனிதர் ஆயிடுவார். அழுக்கு மாதிரி அது ஒட்டிட்டு எல்லாமேங்க அழுக்கு மாதிரி ஒட்டிட்டு இருக்க அழுக்கு.
Bussy Anand Aadhav Arjuna.
அதே மாதிரி அதை விட மோசமா பண்றது என்னன்னா, அவர் பேரை கெடுக்கிறதுக்குன்னு இந்த டிஜிட்டல்ல வரக்கூடிய அந்த it wing of TVK இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ரொம்ப தப்பு பண்றாங்க, ரொம்ப தப்பு பண்றாங்க. யாரா இருந்தாலும் சொல்றேன், இதை நான் தைரியமாவே சொல்றேன், ரொம்ப தப்பு பண்றாங்க. ஒரு மனிதனை எந்த ஒரு காலகட்டம் அவங்களுக்கு இன்னும் புரியல. நம்ம திட்டுறமே, நம்மளை எதிர்த்து இன்னொருத்தர் திட்டுறது இல்லையேன்னு அவங்களுக்கு புரியல. அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும். சைபர் கிரைம்ல திட்டுறவங்க தான் பார்ப்பாங்க, மறுபடியும் எதிர்த்து கமெண்ட் போட்டா அப்புறம் அவங்களையும் முடிப்பாங்க. எல்லாருக்குமே வந்து அந்த இது உண்டு, ஒரு ரூல்ஸ் இருக்கு. எவ்வளவு தூரம் நாகரிகமாக பேசணும் ஒரு ரூல்ஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கு. இந்த எல்லையை மீறி செய்யறாங்க.
ஆமா ஆமா.
சரி, உனக்கு பிரச்சனை sivakarthikeyan அப்படின்னா sivakarthikeyan-ஐ திட்டுறதே தப்பு. ஆனா sivakarthikeyan sivakarthikeyan ஃபேமிலி
இல்ல, அது ஒரு திரை உலகத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், நல்ல இவர் உச்சத்துல இருக்கக்கூடிய நபர், அவர் வருத்தப்பட்டு ஒரு ஆபத்தான கருத்தை பொது மேடையில சொல்றாரு. ஒரு சைபர் அட்டாக், பெய்டு அட்டாக். ஏன்னா இந்த தடவை ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆகி என் ஃபேமிலி வரைக்கும் வருது அப்படிங்கிறாரு. அவர் மட்டும் சொல்லல, அதே படத்துல இருக்கிற அந்த படத்துடைய இயக்குனர் சுதா கொங்கரா, இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்களுமே ஓப்பனா சொல்றாங்க. இதெல்லாம் தெரியுமா விஜய்க்கு? இதெல்லாம் காதுக்கு போகுது.
விஜய் எல்லாம் அந்த பனையார் வீட்டுல உட்காந்துருப்பாருங்க, அவருக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அதெல்லாம் அவரை பத்தி இனிமே பேசி பிரயோஜனமே கிடையாது. முதல் அவருக்கு வேட்புமனு என்ன சொன்னாங்க, இன்னைக்கு வேட்புமனு நிறைய பேர் தாக்கல் செய்திருக்காங்களா, விருப்ப மனுவா, விருப்ப மனு தாக்கல் செய்திருக்காங்க.
விருப்பமான விருப்பமான 3000 பேருக்கு மேல வந்துட்டாங்க.
அது எத்தனை பேர் தாக்கல் செய்திருக்காங்க? இப்ப எத்தனை 234 தொகுதிக்கு அவங்களே மனு தாக்கல் செஞ்சு அவங்களே ஓட்டு போட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
234 தொகுதிக்கு.
அதாவது என்னன்னா, இப்ப இதுவே வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்காது.
அது என்னமோ உண்மைதான்.
இதுல இந்த 3000 பேர்ல இவருக்கு யாரையுமே தெரியாது.
வெளியே 3000 ஃபார்ம் காலி ஆயிடுச்சு, இன்னொரு ஒரு 3000 ஃபார்ம் ஃபில் அடிங்க, பிரிண்ட் அடிங்க.
அவ்வளவுதான். அது அதான் சொல்றேன், இவருக்கு அதுவே யாருன்னு தெரியாது. இது வந்து என்னன்னா, இவர் சொல்றாருல்ல, நாங்க வந்து கரப்ஷன் ஒழிப்போம், கரப்ஷன் இது பண்ணுவோம்னு சொல்றாருல்ல, நான் எழுதி வச்சுக்கோங்க, இவங்க எல்லாரும் வந்து இவர் கூட சேர்ந்தவங்க எல்லாரும் இந்த அரசியலுக்குள்ள வர்றதுக்கு காரணமே கரப்ஷன் ஆரம்பிக்கிறது தான்.
இன்னைக்கு 3 லட்சம் வந்துருச்சு பாருங்க. அந்த ஃபார்ம் 100 ரூபா, 3000 பேர் வந்திருக்காங்கன்னா 3000 100 சிம்பிள்.
3 லட்சம் ரூபா
அடிச்சிட்டாரு புசி.
குசி அடிச்சு.
இப்ப இவன்
அதே அந்த இது மாதிரி சிவாஜி, அதான் அந்த கார் ரெஜிஸ்ட்ரேஷன் கழிச்சு கட்டினா.
இப்ப எப்படி 234 பேருக்கு தான் இந்த தேர்வு செஞ்சு கொடுக்க போறாங்க, மீதி எல்லாம் முகாம் விட்டுருவாங்க.
ஆமா,
இதுல எவ்வளவு ஒரு 4-5 பேரு, ஒரு 4-10 பேர் வச்சுக்கோங்களேன், எனக்கு சீட்டு தரலன்னா நான் விஜய் போட்டோ வச்சு சுயேட்சையா நிப்பேன் என்ன பண்ணுவான்?
அதுவும் பண்ணுவாங்க.
மேபி அவன் தவெகவுக்கு அந்த இடத்துல சோறு போட்டவனா இருப்பான் அந்த தொகுதியில அவன்.
ஐயா நான் தான் சொன்னேன், இது எல்லா கிறுக்குத்தனமும் நடக்க போகுது. இந்த எலெக்ஷன் காமெடியா இருக்க போகுது எனக்கு தெரிஞ்சு. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிவிக்கு எல்லாம் வரும்போது எல்லாத்துக்கும் காமெடியா இருக்க போகுது.
ஆமா,
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், விஜய் கரெக்டா தான் இருப்பாப்புல. ஆனா விஜய் கூட சேர்ந்தவங்க அத்தனை பேரும் விஜயோட பேரையும் கெடுக்குறாங்க, விஜயும் கெடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் விஜய் கெடுக்குறாங்க, நான் எழுதி கொடுக்கறத நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி விஜய் கெடுக்குறாங்க. அடுத்தது விஜயோடைய பேரை எப்படியெல்லாம் சுத்துட்டாரத்தை கெடுக்க முடியுமோ அப்படி கெடுக்குறாங்க.
இப்போ பேசும்போது கூட நீங்க விஜய் தப்பா பேசுற.
ஐயா எனக்கு விஜய் தப்பா பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவரு ஒரு நடிகர், அவ்வளவுதான். அவர் ஒண்ணுமே, அவருக்கு ஒரு கிரேஸ் இருக்கு. விஜய் எந்த ஒரு நடிகருக்குமே ஒரு கிரேஸ் இருக்கு.
சரி.
அந்த கிரேஸுக்காக மக்கள் வந்து அவரை பார்க்கணுங்கிறாங்க, மக்கள் அவர் வரணுங்கிறாங்க, எல்லாமே ஓகே. அது கிரேஸ். அது ஓட்டா மாறுறது எப்பன்னா கூட இருக்கிற தொண்டர்கள் தான், தலைவன் மட்டுமே கிடையாது, கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் ரொம்ப முக்கியம்.
ம்.
தொண்டர்களே, நல விரும்பிகள், அந்த கட்சியோட உறுப்பினர்கள் எல்லாருக்குமே முக்கியம். அது அவங்க எல்லாருமே நான் எடுத்து வச்சிருக்கேன் ஸ்கிரீன்ஷாட்டு. ஒருத்தர் வந்து அவ்வளவு கேவலமா மெசேஜ் போட்டிருக்காரு. கேவலமா மெசேஜ் போட்டவர் ஏன்டா யாரா இருந்தா ஃபேமிலி போட்டோ போட்டிருக்காரு. அவர் ஃபேமிலி போட்டோ
ஓ, ஃபேக் ஐடி இல்ல, ஒரிஜினல் ஐடி.
ஒரிஜினல் ஐடியிலே திட்டாப்ல ஃபேமிலி போட்டோ. சரி, உங்களுக்கு அறிவே இல்லையாங்கிற மாதிரி இருந்தது. ஆனா பரவாயில்ல, என்ன பண்றது, அவரை நான் எதுக்கு திட்ட முடியாது, ஒண்ணுமே சொல்ல கம்முன்னு உட்காந்துக்கிறேன்.
திட்டுறது திட்டுற.
இது இந்த வீடியோவும் பார்த்துட்டுல பல பேர் ஒண்ணு கேவலமா திட்டுவாங்க. அதுல ஒரு இது என்னன்னா, எவ்வளவு தூரம் நம்ம பிராக்டிக்கலா யோசிக்கிறோம். நான் சொல்றேன், விஜய் அவருடைய நடிக்கிறது பிடிக்கும், சினிமா நடிக்கலாம்.
ம்.
ஆனா அரசியலுக்கு வரும்போது அவர் பேசின பேச்சு சரியில்லை, தான் இவங்கெல்லாம் எழுதி கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அநாகரிகமாக பேசுவது அது என்னால் என்னைக்குமே ஏற்றுக்க முடியாது, எந்த காலத்துலையும் ஏற்றுக்க முடியாது, யார் பேசினாலும் ஏற்றுக்க முடியாது. அநாகரிகமாக அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் அது ஏற்றுக்க முடியாது.
ம்.
அநாகரிகமா பேசுறது மட்டும் இல்லாம அந்த கூட இருக்கிற தொண்டர்கள்லாம் அநாகரிகமா இன்னும் கேவலமா அசிங்கப்படுத்தி எல்லாத்தையும் திட்டுறது, இது வந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து நான் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நபரை போய் பார்க்குறேன். அவங்க ரொம்ப நீண்ட கால ஃப்ரெண்டு. அவங்களோட சேர்ந்து ஒரு வீடியோ ஏதோ ஒன்று பாட்டு பாடி வீடியோ போடுறதுக்கு உடனே அவர் ஒருத்தன் போட்டிருக்கான் வந்து அதுலேயே போட்டிருக்கேன், இவன் தெரியுமா, இவன் விஜய் நான் தப்பா பேசுறேன், இவங்களெல்லாம் பாடாதீங்க அப்படின்னு போட்டிருக்கேன்.
ம்.
ஏன்னா அவங்க விஜய் ஃபேமிலி.
ஓஹோ.
ஆனா அந்த ஃபேமிலியில இருக்கவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்க. நான் சொல்றேன், எனக்கு அண்ணன் மேல எந்த கோபமும் கிடையாது, அவரு விஜய் மேல எந்த கோபமும் கிடையாது. அந்த வர்றது இந்த அரசியல் வர்றது அது சரியா இல்லை, அது சரியான அமைப்புல இல்லை, சரியான நோக்கு இல்லை, அது வருத்தமா இருக்கு. இன்னும் நிறைய கூட சேர்ந்தவங்க கரெக்டா அதை கைட் பண்ணணும், கரெக்டா கைட் பண்ணி வரணும் அப்படிங்கிறத ஒண்ணு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மை. இவனுங்க இந்த கத்துக்குட்டி மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு அதை வந்து நாரடிச்சு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஃபேமிலியை எடுத்து அசிங்கமா, எனக்கெல்லாம் எவ்வளவு அசிங்கமா கவுண்ட் இருக்காங்க. நான் வந்து அதை வந்து நினைச்சா சைபர் கிரைம்ல நானும் கொடுக்கலாம், இந்த ஐடியாலாம் மொத்தமா தூக்குங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். எத்தனை பேர் அது மாதிரி கொடுக்க முடியும்? அவங்க தான் எல்லாம் கேட்டா நாங்களாம் விஜய் ரசிகர்கள் எத்தனை பேர் வந்து தெரியுமா?
ம்.
பொண்ணுங்க திட்டுறாங்க.
ம்.
விஜய் ரசிகை ஒரு பொண்ணு திட்டுது, அசிங்கமான வார்த்தையில ஒரு பொண்ணு திட்டுது. இவங்க எல்லாம் எவ்வளவு தைரியமா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஓனா மெசேஜ், எல்லாம் மெசேஜ், அவ்வளவு கேவலம்.
அதெல்லாம் புரியுது.
அதாவது என்னன்னா, என்னவோ இவங்க சொத்தை நம்ம அபகரிச்ச மாதிரியும், இவங்க போடுற அந்த காசுல நம்ம தின்ன மாதிரியும், மாசம் மாசம் எனக்கு படிகளந்த மாதிரியும் எப்படி பண்றாங்க தெரியுமா அந்த இதுல. அது ரொம்ப வருத்தமா இருக்கு. அது மாதிரி சிவகார்த்திகேயனுடைய ஃபேமிலி எந்த காலத்து சரி இப்படி வச்சுக்கோங்க, என்ன திட்டுறீங்களா திட்டிங்க, நான் தானே பேசுறேன், உங்களுக்கு தானே கோபமா இருக்கு, பரவாயில்ல திட்டுங்க, நான் தான் பப்ளிக் இமேஜ் ஆயிட்டேன், எதுக்கு ஃபேமிலியெல்லாம் எடுக்கணும்?
குழந்தைகள் எதுக்கு சொல்லணும்?
அந்த சென்ஸே இல்லை. அந்த சென்ஸு, இந்த சென்ஸு கொஞ்சம் நாகரிகமா, அந்த சென்ஸ், அந்த வளர்ப்பே வழிகாட்டி வளர்ப்புன்னு தாண்டி வீட்டுல அவங்க யாராவது பார்த்தா அடிச்சிருவாங்க.
யாருக்குமே இந்த சென்ஸ் இல்லை. பெத்தவங்க வளர்க்கறதுக்கு அப்புறம் அவங்க பெத்தவங்க வளர்க்கறதுக்கு அப்புறம் இந்த நாட்டுல ஒவ்வொரு இளைஞனும் அந்த ஒரு இளைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அவங்கள வளர்க்கறது இந்த சமுதாயம் தான்.
ம்
இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ரோல் மாடலு யாரு, அது தலைவனா இருக்கலாம், இல்லை ஒரு நடிகரா இருக்கலாம், இல்லை ஒரு ப்ரொஃபஸரா இருக்கலாம், யாராவது ஒருத்தர் இருக்கலாம். இவங்க எல்லாரும் சொல்ற ஒருத்தர் வந்து அது ஏதாவது ஒரு மேடையில, நீங்க சொன்னா எனக்கு அது ஒண்ணுதான் பயங்கர கோவம். நீங்க சொன்னாதான் அப்படியே எல்லாரும் கேட்கறாங்களே.
ம்
ஒரு மேடையில எப்பா அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் போடாதீங்க தயவு செய்து, வேண்டாம், நாம ஏன் இன்னொருத்தவங்களை திட்டணும்
ம்.
சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
அவர் மாற சொல்லணும்னா, அவர் மாற என்னன்னா, இதுக்கு பழைய தகடப்பாலாம் உருட்டாதீங்க, அதாவது நாகரிகமான விமர்சனம் பண்ணாதீங்க, டிஜிட்டல் ஆயிடுச்சு அப்படின்னு விஜயே பேசுறாரு.
இல்ல என்ன ஒரு இதுங்க அது, அவர் அது கூட சொல்ல மாட்டேங்கிறாரு.
இப்ப நீங்க விஜய் நல்லவர் விஜய் நல்லவர், விஜயோட நெருக்கமான பழக்கம், அவரோட டிராவல், ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஈவெண்ட் இந்த மாதிரி ஏதாவது போயிருக்கீங்களா? அவர் இயல்பாகவே ஒரு கேரக்டர்
இல்லைங்க, அவர் இயல்பாகவே விஜய் வந்து ஒரு நல்ல கேரக்டருங்கிறது காரணம்னா, படம் நடிக்கும் போது படம் ஷூட்டிங் ஒரு தடவை நடக்குது. இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து இந்த அது என்ன பண்ண சில்லாக்ஸ் பாட்டு, சில்லாக்ஸ் சில்லாக்ஸ்ங்கிற ஒரு பாட்டு வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து அவரை பார்த்து நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா நான் இந்த மிர்ச்சி மியூசிக் அவார்ட்ஸ்னு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், அது வர நன்றி தெரிவிக்கிற வகையில் நேராக போயிட்டு ஒரு பொக்கே கொடுத்து thank you sir அப்படின்னு சொல்றதுக்காக போனோம். வாங்க வந்து என்ன ஐயோ என்ன திடீர்னு நன்றியெல்லாம் சொல்லுங்க, இதெல்லாம் இருக்கு பரவாயில்லன்னாரு. வாங்க உட்காருங்க சாப்பிடலாமா பேசலாம். என்ன அது ஏன் என் ஷூட்டிங்கில் வெயிட் பண்ணீங்க, வேனில் உட்காந்துருக்கலாம், நாங்கள் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிறாரு. அவ்வளோ ஒரு நல்ல சாதாரணமான மனிதர்.
ம்.
அடிக்கடி இன்டர்வியூ வர்றாரு. துப்பாக்கி படம்லாம் முடிஞ்சோன்னா இன்டர்வியூ வர்றாரு. இன்டர்வியூ வந்தப்போ நான் சொல்றேன், அண்ணே தீபாவளி ரிலீஸ் ஆன ஒரிஜினல் துப்பாக்கி அப்படிங்கிறேன். Thank you அப்படிங்கிறாரு. படம் சூப்பராக இருக்கு, பாராட்டுறோம், என்ஜாய் பண்றோம். அவருக்கு வந்து ஒரு ஆர்ட்டே வரைஞ்சி விஜயோடைய போட்டோலாம் வரைஞ்சி நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம், அந்த நண்பன் அப்படி பேக் மாட்டிட்டு இருக்கிற மாதிரி. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணப்போ அவர் அப்பெல்லாம் அப்புறம் காவலன் படத்துக்கு வர்றாரு, இன்டர்வியூ வர்றாரு. காலையில் உட்காந்து டிஃபன்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த ஸ்டுடியோவில் நின்றுட்டே பேசிட்டு இருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து அவரு ஒரு சாதாரணமான மனிதராக, எளிமையான மனிதர். இன்னும் சொல்ல போனால் நான் ரேடியோ மிர்ச்சியில் ஒர்க் பண்ணும்போது எங்கள் ஆர்ஜேஸ் எல்லாத்தையும், எனக்கு ரேடியோ மிர்ச்சினா சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்ஜேஸ் எல்லாத்தையும் தலைவாழ வர வாங்கினா உனக்காக நான் பாட்டில் ஆடவே வச்சிருக்கேன்.
ஓ,
நீங்களாம் பாம்பே வாங்க, வந்தாங்க ஆடுங்க பாட்டு அப்படின்னு அந்த பாட்டுக்கெல்லாம் எங்கள் பசங்க டான்ஸ் எல்லாம் ஆடிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான சாதாரணமான மனிதராக இருந்த விஜய், சாதாரணமான மனிதராக இருந்த விஜய்.
இப்பயே
ஈவன் நிறைய விழாக்கள்ல பார்த்துருக்கேன், குருவியுடைய ஃபங்க்ஷன்ல பார்த்துருக்கேன். ரொம்ப நார்மலாக இருந்த ஒரு விஜய் இப்போ டோட்டலா எனக்கு அமைதியா இருக்காருங்கிற பேர்ல ஏதோ எனக்கு பயமாவே இருக்கு, ஏதாவது தப்பா கப்பா யோசிச்சிட போறாரோ
இல்ல, இப்ப நீங்க விஜய் வந்து சினிமாவில் இருக்கும்போது ரொம்ப ஈஸியா அணுகக்கூடிய ஒரு வே இருந்துச்சு.
இருந்து.
எஃப்எம்முக்கு இன்டர்வியூ கொடுக்குறாருன்னா ரொம்ப ஈஸியா இருந்துச்சு.
ஆமா,
இன்னைக்கு யாரையும் பார்க்கவே முடியலையே, எல்லா ரூட்டும் கட் ஆயிருக்கு.
இல்லை இன்னைக்கு சரி, அவர் வந்து என்னன்னா, அதாவது எப்பவுமே ஒரு விஷயம், ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் அப்படியே அதே மாதிரி சாயல் ஒன்று செய்யறதுன்னு. அஜித் சார் வந்து நிறைய இடத்துக்கு வரவே மாட்டாரு, இன்டர்வியூ கொடுக்க மாட்டாரு. ஆனா அவரும் ரேடியோ மிர்ச்சிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு.
கொடுத்துருக்காரு. ஓகே.
அவர் அப்பதான் அவரையும் மீட் பண்ணேன். அவரும் ஒரு நாள் ஆஃபீஸ்ல அவர் ராத்திரி விடிய விடிய உட்காந்துருந்தாரு, பேசிட்டு இருந்தாரு. எல்லாமே அவரையும் பார்த்துருக்கேன். சரி, இவங்கெல்லாம் எனக்கு என்னன்னா என்ன ஒரு வருத்தமா இருக்குன்னா, இவங்கெல்லாம் நம்ம பர்சனலா பார்த்துருக்கோமே, நல்லா பேசுவாங்க, நல்லா தானே பிஹேவ் பண்ணுவாங்க, நல்லா மரியாதையா இருப்பாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் எல்லாருமே சொல்றேன், சூர்யா சார் பார்த்துருக்கோம், விஜய் சார் பார்த்துருக்கோம், விக்ரம் சார் பார்த்துருக்கோம். விக்ரம் சார்லாம் மணிக்கணக்கில் உட்காந்து பேசியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருந்திருக்காங்களே இவங்க. இப்போ மற்றவங்களாம் அப்படியே இருக்காங்க. சூர்யா சார் அப்படியே தான் இருக்காரு, அஜித் சார் அப்படியே தான் இருக்காரு. இப்போ நான் அஜித் சார் பார்த்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா நார்மலா இருக்காரு. நம்ம போய் தான் பார்க்கணும், அந்த இடத்துக்கு தான் போகணுமே தவிர, அதுதான் நமக்கான டைமே தவிர நம்ம அவர் எங்க இருக்காருனே தெரியலன்னு நம்ம சொல்ல முடியாது. என்னோட விஜய் சார் அப்படி கிடையாது, எங்க இருக்காருன்னு பார்க்க முடியல, யாரும் பார்க்க முடியல, கதவை திறக்க மாட்டாரு, ஒரு மொட்டை மாடிலேருந்து எட்டி பார்க்க மாட்டாரு. ஐயா அமிதாப் பச்சன் ஷாருக் கான் கூட மொட்டை மாடிலேருந்து கை காட்டுறாங்க
ஆமா, உங்க வீட்டுல எப்பவுமே அந்த கூட்டம் அந்த அவங்க வாசல்ல இருந்துகிட்டே இருக்கும்.
உண்டு. அது வந்து அவங்க கூட கை காட்டுறாங்க. ஆனா விஜய் சார் அதெல்லாம் பண்றதே கிடையாது. எத்தனை ரசிகர்கள் வந்து வாசல் நின்று கதறி இருக்காங்க.
சிசிடிவி முன்னாடி நின்று, அண்ணா நீங்க வெளியே பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுங்க.
ஆமா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் சும்மா காலைல அப்படிலாம் கை நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இதுல என்ன குறைஞ்சிருவாங்க?
அவருக்கு வெயில் ஒத்துக்காதுங்கிறாரு. வெயில் வெயில்
வெயில் ஒத்துக்காதான் அவர் சென்னையிலே இருக்கக்கூடாது. அவர் ஒய்ஃபும் அவர் பொண்ணும் வந்து லண்டன்ல இருக்காங்க, அங்க போயிடணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒய்ஃபோட இருக்காரான்னு தெரியல, அது தெரியல எனக்கு.
இல்ல, அது இல்லைன்னு அவங்க அப்பா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்துட்டாரு. அது தேவையில்லை நமக்கு, அது வேற.
கொடுத்துட்டாரா? ஓகே, அதை விடுங்க, அது பர்சனல்.
அரசியலுக்குள்ள வந்தோம்னா களம் தான் அரசியலை தீர்மானிக்கும்.
அது பர்சனல், அது விடுங்க.
ஆமா, களத்துக்குள்ள ஒரு அரசியல்வாதி நிக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஆமா.
சினிமாவுக்கு கொடுக்குற அந்த ஆக்டிவ் முக்கியத்துவம் அதெல்லாமே அவர்கிட்ட பார்த்தா ஒரு 100% ஓகே.
ம்,
ஆனா அரசியல் வந்துட்டா அது எல்லாமே ஜீரோவா இருக்கு. இன்னைக்கு முக்கியமான நாள், முதல் அந்த வேட்புமனு அந்த பத்திரத்தை இவர் கொடுக்கணும். முதல் பத்திரத்தை புசியானதுக்கு ஆதரவுனா ஆதரவுனா புசியானது மாத்தி மாத்தி 100 ரூபாய் 100 ரூபா கொடுத்துக்கிட்டாங்க.
ஆளுக்கு 100 ரூபா கொடுத்துட்டாங்க.
100 ரூபா கொடுத்துக்கிட்டு ஆளுக்கு ஆளு மாத்திக்கிட்டு வெளியில இருக்க அப்பாவி
இல்ல, அவருக்கு எலெக்ஷன்ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
அவர் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு.
நான் இதுதான் ஏன்னா நான் இப்போ விஜய் அவருடைய சம்பளம் எவ்வளவுன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா?
ஏதோ 150 கோடியோ என்னவோ சொன்னாங்க. 150 160 கோடி சொன்னாங்க.
160, 150ன்னு வச்சுக்கோமா, 250,
250 வச்சுக்கோங்க, சரி 150 வச்சுக்கோங்களேன்.
200 ஃபிக்ஸு, 200,
200 இல்லைன்னு நினைக்கிறேன்.
200 இல்லை 150.
150 வச்சுக்கோங்க.
சரி, 150. கடைசியா ஒரு 15 படத்துக்கான சம்பளம் மட்டும் கணக்கு போட்டுப்போம்.
15 இன்ட்டு
கடைசி 15 படம் வாங்கினா 150 கோடி வாங்க ஆரம்பிச்சதெல்லாம் இப்பதான் ஒரு 6-7 படங்கள் தான்.
6, அப்ப 5 படத்துக்கு 150 கோடி.
அதுக்கு முன்னாடிலாம் ஒரு 65-70 கோடி தான்.
அப்ப 5 படத்துக்கு 150 கோடினா 300, 600, 750,
1000 கோடின்னு வச்சுங்க ரஃபா.
ரஃபா 1000 கோடி. இது இல்லாம அதுக்கு முன்னாடி நடிச்சது எல்லாம் ஒரு 20 கோடி 10 கோடின்னு வச்சா கூட அதிகபட்சமா ஒரு 1500 கோடி
சரி, 1500 கோடி. இது சம்பளம் மட்டும்.
சம்பளம் மட்டும் 1500 கோடி இப்போ வரைக்கும் வாங்கியிருப்பாரு.
அவர் வாங்கியதில் பெருக்கியது அதை
அது வேணாம், வரி கட்டாம இருக்கிறது அதெல்லாம் வேணாம். ஒரு 1500 கோடி இருக்கும்னு நினைக்கிறேன். இது அப்படியே தேர்தல் பிரமாண பத்திரத்துல அவர் தாக்கல் பண்ணுவாரா விஜய்?
யாரு பண்ணிதான் ஆகணும்.
எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய ஒரு சொத்து மதிப்பை கமல்ஹாசன் காட்டல. அவரே இல்ல ஆரம்பிச்சு சில்லறை என்னமோ இருந்துச்சு,
கமல்ஹாசன் உண்மையிலே இல்லைங்க. கமல்ஹாசன் வந்து அவரு வந்து நான் ஒரு ரஜினி ஃபேன். ஆனா கமல் சார் எப்படின்னா இந்த சினிமாவுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சவர் அவரு.
செலவு பண்ணியிருக்காரு.
ஏன் அவர் படம் எடுப்பாரு, நல்லா ஓடிச்சுனால நான் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னா தப்பாயிடும், அதுல எல்லா காசும் போயிடும். திருப்பி இல்ல நான் இன்னொருத்தருக்கு நடிச்சு தரேன் அப்படின்னாரு, நடிச்சு தருவார், திருப்பி காசு வரும், திருப்பி ப்ரொடியூஸ் பண்ணாரு, திருப்பி காசு வரும். இதே மாதிரியே தான் பண்ணிட்டு இருப்பாரு அவர். அவருக்கு இப்போ வரைக்கும் கடன் தான் இருக்கு.
ஆமாமா, கடன் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அதாவது எப்படின்னா கடனோட அவர் இருக்கிறதுனால he is keeping himself as engaged. நாளைக்கு அந்த வேலை செய்யணும், அந்த கடன் அடைக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி அந்த ஒரு சராசரி மனிதன் தான் அவர். படத்தில் நடிக்கிறார், அவ்வளவுதான். சார் கமல் சார் வந்து அந்த மாதிரி அவர்கிட்ட தான் சொத்து இருந்தது, இல்லைன்னா கிடையாது. இங்க ஒரு வீடு இருந்தாரு, அங்க ஒரு வீடு இருந்தது, இது மாதிரி நிறைய இடம் இருந்தது, எல்லாமே இருந்தது.
ஆமா, விஸ்வரூபம் பெரும் செலவு, ஆனா ஃபிளாப்.
ஆமா, அதெல்லாமே உண்டு. அதெல்லாம் கமல் சார்ட்ட உண்டு. நீங்க சொன்ன மாதிரி இப்ப இதெல்லாம் வந்து தேர்தல் சொத்து மதிப்பு
வந்துச்சுன்னா தெரியும்ல, என்ன தலைவா நீ எளிமைன்னு நினைச்சோம், இவ்வளவு வச்சிருக்கியே.
இல்ல இல்ல, அது யார் எளிமையெல்லாம் ஒண்ணு அவ்வளவுதான் எளிமையெல்லாம் கிடையாது.
இல்ல, அவர் அடுத்த காமராஜர்னு சொல்லிக்கிறாங்க. அதான்
ஐயா போருமையா, உலகத்துல அவர் தானே ஒரு தான் மேடையில் சொன்னார், ஒரே ஒரு காமராஜர், ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரே ஒரு சிவாஜின்னு. அந்த மாதிரி தான்.
அப்ப இப்ப அவங்க இல்ல இப்ப கரண்ட்ல லைவிங்ல இவர்தான்.
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. அதெல்லாம் யாரையும் யாரோடையும் ஒப்பிடவே கூடாது. இவர் தான் விஜயகாந்த் மாதிரி, இவர் தான் காமராஜர் மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா நான் அசிங்கமா சிரிச்சு போயிடுவேன்.
அப்ப நீங்க விஜய் தான் அசிங்கமா சிரிக்கணும்.
அவ்வளவுதான், நான் சிரிச்சுட்டு தான் போவேன். நான் சீரியஸா சிரிச்சுட்டு தான் போவேன்.
ஏன்னா கடைசியில வந்து என்ன சொன்னாருன்னா, கடைசி மேடையில எல்லாரும் என்ன வந்து சினிமாக்கார கூத்தடிக்கிறேன்னு சொல்றாங்க, அப்படிதான் அன்னைக்கு எம்ஜிஆரையும் அப்படிதான் கூத்தாடி சினிமாக்காரன் அப்படிலாம் சொன்னாங்க, காமராஜரையும் விட்டு வைக்கல அப்படின்னு தன்னோட அவங்கள வந்து ஒப்பிட்டு தான் பேசினாரு.
அதாவது யாரெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்த்தாங்களோ, காமராஜரை சொல்லும்போது அப்பா தேர்தல் பிரச்சாரத்தை வந்து பார்த்தீர்களா இந்த மாளிகை, இவரா ஏழை பங்காளன் அப்படின்னு சொல்லி எதிர்த்தாங்களா, உடனே அவர் வந்து காமராஜரையும் இப்படிதான் சொன்னாங்க. அது இவனு ஒண்ணும் இல்லை, ராஜ்மோகன் எழுதி கொடுத்துருப்பாப்புல.
இருக்கும். எனக்கு பேரை கேட்டாலே எரிச்சல் ஆகுது. அந்த பேரை கேட்டாலே
இல்ல இல்ல எழுதி கொடுத்துருப்பாப்புல. அதே மாதிரி இது இல்ல, இந்த இது எம்ஜிஆர் அதே மாதிரி அந்த கட்சிக்கு போனோம்னா எதிர்கட்சி எதிர்க்க தானே செய்வாங்க, இவரெல்லாம் ஒரு கூத்தாடி அப்படின்னு பாக்கலாம் உடனே. ஆனா எம்ஜிஆர் நீங்க கம்பேர் பண்ண முடியாதுங்க. நான் திரும்ப சொல்றேன், யாரோடையும் எம்ஜிஆர் நான் கம்பேரே பண்ண மாட்டேன். இவங்க விஜயகாந்தோட சொன்னாங்க, விஜயகாந்த் வந்தோன்னா ஒரு கருப்பு எம்ஜிஆர், விஜயகாந்த் தனி, அவரு வேற.
எம்ஜிஆர் வந்து வேற ஒரு உச்சம். எம்ஜிஆர் எல்லாம் நீங்க அன்கம்பேரபிள், வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் போய் டச் பண்ணி நான் எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொன்னாங்கன்னா சத்தியமா எம்ஜிஆர் ஃபேன்ஸ் தான் எனக்கு பார்த்து அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே, அதாவது ராஜ்மோகன் உடனே நான் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டு ஆக அப்படின்னு முதலமைச்சரை கிண்டல் பண்றாங்க. ஒரு மரியாதை இருந்துச்சு சீரியஸா.
என்ன பண்ணாரு, ஜூன்ல திருப்பி முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு மறுபடியும் ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா,
ஆமா ஐயா, ஒரு அரசு விழாவுக்கு ஆங்கரிங் கொடுங்க ஐயா அப்படின்னு கெஞ்ச வேண்டியிருக்கும். ராஜ்மோகன் ஏற்கனவே இதே ராஜ்மோகன் திமுகவோட மேடைகள்ல, அரசு மேடைகள்ல திராவிடம் புகழ்ந்து, உதயநிதியை புகழ்ந்து, ஸ்டாலினை புகழ்ந்து பேசினவர்.
அட அவர் நல்லா தமிழ் பேசுறான்னு வாய்ப்பு கொடுத்தாங்க.
கொடுத்துருக்காங்க. இப்ப
அதே நம்மளும் எனக்கு இன்னொரு கோவம்னா, கரெக்டா இந்த மாதிரி ஆளா தேடி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு வாய்ப்பு தருவாங்க. ஒருத்தர் ஒரே இடத்துல இருப்பார்ல, அவரை விட்டுருவாங்க. எல்லாம் இந்த மாதிரி ஆளா தேடி கண்டுபிடிச்சு வாய்ப்பு கொடுப்பாங்க.
ஐயோ, எனக்கு அந்த வீடியோ பார்த்த உடனே
நான் அப்பவே நினைச்சேன், ஐயையோ இவனை போய் நம்புறீங்களே அப்படின்னு நினைச்சேன். இவன் அப்படியே ஓடிப்பிட்டான்.
எரிச்சலாயிடுச்சு. வீடியோ பார்த்தேன், நீ விமர்சனம் பண்ணு, இப்படி பாடியெல்லாம் சேஞ்ச் பண்ணியே பண்ற.
பண்ணக்கூடாதுங்க. அது whatever it is said to be the number one person of Tamil Nadu, அவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டர். அவர்லாம் அந்த மாதிரி கிண்டல் பண்ணக்கூடாது.
இன்னைக்கு கார்ல் மார்க்ஸ் சிலையை திறந்து வச்சிருக்காரு. கார்ல் மார்க்ஸை பத்தி விஜய் 10 வார்த்தை சொல்லுவாரா? கார்ல் மார்க்ஸ்னா யாருன்னு தாடி வச்சிருக்காரு. தாடி வச்சிருக்காருன்னா பெரியார.
அது நான் பாவம் பொல்லாதுல அந்த மாதிரி தான். ஏ ஜீவ போப்படி அப்படின்வாங்கல்ல, அந்த ரேஞ்ச் தான் விஜய்க்கு. அது யாருன்னு தெரியலையே அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
அவ்வளவுதான். என்னமோ உள்ள விருப்பாவும் சரி, இதை பத்தி பேசினாலும் நிறைய பேசலாம்.
இவங்க பார்த்தாலும் சொன்னாலும் சொல்லுவாங்க, சார் புசியான் போய் சொல்லுவார், சார் கேஜிஎஃப் ஃபிலிமுக்கு ஒரு செலவு வச்சிருக்காங்க சார். என்ன கேஜிஎஃப் ஃபிலிமுக்கு ஒரு செலவு வச்சிருக்காங்க.
கேஜிஎஃப் அவர் விஜய் பாப்பாரு.
விஜய் கேஜிஎஃப் ஃபிலிமுக்கு வச்சா நாம ஏன் ஜனநாயகன் ஃபிலிமுக்கு ஒரு செலவு வைக்கக்கூடாது?
கேஜிஎஃப் இல்ல
என்ன அதான் நடக்கும். அதெல்லாம் வேஸ்ட்.
வாய்ப்பு இருக்கு. சரிண்ணே, ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்க, பல அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.